கோத்தபய ராஜபக்ஷ வந்து ஒரு Book எழுதியிருக்கிறார். இலங்கையில் இருந்து ராஜபக்ஷ என்னை யார் விரட்டி அடித்தார்கள் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு ஒரு இது அனுப்பிச்சிருக்கிறார். அதாவது ஒரு Book எழுதியிருக்கிறார். இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பை கோவிட்டில் அவர் ஏன் சம்பாதிச்சார் அப்படின்னா, போயிருது பௌத்த ஓட்டுகள் தனக்கு முழுமையாக வந்ததுனால தான் தான் ஜெயிக்க முடிஞ்சதுங்கிறதையும் அவர் ஒப்புக்கொள்கிறாரு. அப்படின்னு. அப்போது ஒரு ராஜதந்திரிக்கு இருக்க வேண்டிய எல்லா அம்சங்களும் பொருந்தியவராக ராஜபக்ஷ இருந்தாரா? தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் நாம் காண வேண்டிய அல்லது விவாதிக்க வேண்டிய பொருள் என்னவென்றால், நமது அண்டை நாடான இலங்கையினுடைய முன்னாள் அதிபர் கோத்தபய ராஜபக்ஷ. கோத்தபய ராஜபக்ஷ எல்லாத்துக்கும் தெரியும், கடந்த ஆண்டு என்ன நடந்தது அப்படின்னு தெரியும். இப்போது அவர் பற்றி நாமே விவாதிக்கணும் அப்படின்னா, நமது அண்டை நாடு, அவங்களுடைய அரசியல், அவங்களுடைய அந்த நாட்டில் நிலவக்கூடிய இறையாண்மை, அந்த நாட்டில் நிலவக்கூடிய எந்த விதமான ஒரு நிகழ்வுகளும் அதனுடைய தாக்கத்தை அண்டை நாடான இந்தியா சிறிதளவாவது அந்த தாக்கத்தை ஏற்றுக்கொள்ளும். நல்ல தாக்கங்களாக இருந்தாலும் சரி, எதிர்மறை தாக்கங்களாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் கோத்தபய ராஜபக்ஷ வந்து ஒரு Book எழுதியிருக்கிறார். இலங்கையில் இருந்து ராஜபக்ஷ என்னை யார் விரட்டி அடித்தார்கள் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு ஒரு இது அனுப்பிச்சிருக்கிறார். அதாவது ஒரு Book எழுதியிருக்கிறார். அந்த புக்கோட தலைப்பு வந்து ஜனாதிபதி பதவியிலிருந்து என்னை வெளியேற்றிய சூழ்ச்சி அப்படின்னு சொல்கிறார். ஜனாதிபதி பதவியிலிருந்து இவர் எந்த சூழ்ச்சியால் வெளியேற்றப்பட்டார் அப்படிங்களுக்கு நிறைய காரணங்கள் இவர் சொல்கிறார். அதில் முக்கியமான விடயமாக சில விடயங்கள் வந்து இயற்கையாகவே நடந்திருக்குது, சில விடயங்கள் இவருடைய அரசியல் நிகழ்வுகளால் நடந்திருக்கிறது. எந்த விடயங்கள் வந்து இயற்கையாக நடந்தது அப்படின்னு முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, கோவிட். அவர் அவருடைய புத்தகத்தில் என்ன சொல்லியிருக்காரு, கோவிட்னுடைய ஒரு சில கோவிட் வந்து எனக்கு இஸ்லாமியர்களுடைய கோபத்தை வரவழைத்தது, என்னுடைய சில தீர்மானங்களினால் என் மீது இஸ்லாமியர்களுடைய கோபம் வந்தது அப்படின்னு போடுறாரு. கோவிட்டில் தாக்கம் வந்தது ஒரு பக்கம், அது வேற.
ஆனால் கோவிட் வந்து ஒரு பெரிய பொருளாதார சவாலை தந்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அவர் அதிபராக இருக்கிறாரு, அவருடைய அரசாங்கத்துக்கு வந்து இந்த கோவிட்னால நிறைய பொருளாதார அபாயங்கள் வருது. ஏன்னா மாதம் 5000 ரூபாய் கொடுக்கணும், மருந்துக்கு செலவு பண்ணணும், உழைக்காமல் இருக்கிறாங்க, உற்பத்தி இல்லாமல் இருக்குது. அப்போது அவங்களுடைய உற்பத்தி ப்ரொடக்டிவிட்டி பாதிக்கும் போது ஏற்படுற பொருளாதார பாதிப்புகள் இதெல்லாம் அவர் பாதிச்சிருக்கு. இது போக சுவாரஸ்யமானு சொல்லக்கூடாது, ஒரு ஒரு வித்தியாசமான விடயம் என்னவென்றால், இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பை கோவிட்டில் அவர் ஏன் சம்பாதிச்சார் அப்படின்னா, இவங்க இஸ்லாமியர்கள் கோவிட்டில் இறந்து போனாங்கன்னா அந்த அடக்கம் செய்யும் முறை வந்து மாறுபடுது. கோவிட் படி வந்து எரிக்கணும், ஆனால் இவங்க இதுபடி புதைக்கணும். அப்போது நீர் அதாவது நிலத்தடி நீர் இல்லாத இடத்துல நீங்கள் பள்ளம் தோண்டி வேணால் புதைச்சிக்கங்கன்னு கடைசியாக ஒரு இது கொடுக்குறாங்க. கோவிட்டில் இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள் தவிர்க்கவே முடியல உங்களால் இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பு, அவங்களுடைய மரணம் இறுதி சடங்குகள் குறித்த ஒரு இது விவகாரமாக வெடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அதை சொல்கிறாங்க. அப்போது நீர் இதே இல்லாமல் நிலத்தடி நீர் இல்லாத இடத்துல புதைச்சிக்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் கூட இவங்களுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா இலங்கை வந்து ஒரு நீர்வளம் நிறைந்த பகுதியாக காணப்படுகிறது. அவர் இப்போது வந்து மொரிசியஸ் தீவுனுடைய இதை அணுகிறாரு. இங்கேருந்து நாங்கள் இது பண்ணால் அங்கே ஏதாவது பண்ணுற வாய்ப்பு இருக்கா, ஏன்னா ஒரு இஸ்லாமிக் இது இருக்குமே அப்படின்னு நாடுறாரு. உடனே இங்கே இருந்த இலங்கையில் இருந்த வெளிநாட்டு தூதுவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே ஏற்கனவே என்ன ஒரு சர்வதேச யுத்த குற்றங்களான நாடு, இவங்களுக்கு எப்படி நீங்கள் உதவி பண்ணுறீங்கன்னு சொல்லி அது இதாகி போயிடுது. ஸோ இவர் எதுக்கு சொல்ல வர்றாரு, இந்த இம்பேக்ட்லாம் இவரை வெளியேற்றதுக்கான காரணங்களாக அமைஞ்சு போயிடுது, ஆட்சியில் எது வெளியேற்றதுக்கான காரணங்களாக அமைஞ்சு போயிடுது. அப்போது அடுத்த கட்டம் இவருக்கு என்ன, அடுத்த வேறு என்ன சூழ்ச்சிகள் வருது, தமிழர் அல்லாத, அதாவது பௌத்தத்திற்கு எதிரான ஓட்டுகள் எல்லாம் எதிர்கட்சிக்கு போயிடுது. பௌத்த ஓட்டுகள் தனக்கு முழுமையாக வந்ததுனால தான் தான் ஜெயிக்க முடிஞ்சதுங்கிறதையும் ஒரு ஒப்புக்கொள்கிறாரு. இது போக அவருடைய ரொம்ப முக்கியமான விடயம் என்னவென்றால் ஜெனீவா யோசனை தொடர்பான விவகாரம். அதாவது 2015ஆம் ஆண்டு முதல் 19 ஆண்டு வரை ஆட்சியில் இருந்த அரசாங்கம் வந்து ஜெனீவா மனித உரிமை பேரவையினுடைய 30/1 யோசனைக்கு அனுசரணை வழங்கியமையை கோட்டாபய ராஜபக்சே இந்த புத்தகத்தில் ரொம்ப அழகாக சுட்டி காட்டியிருக்கார். என்ன அப்படின்னா, நீங்கள் சர்வதேச இலங்கை இராணுவம் மீதான யுத்த குற்றங்களை விசாரணை செய்வதற்கு வெளிநாட்டு நீதிபதிகள், விசாரணை அதிகாரிகள் அடங்கிய நீதிமன்ற கட்டமைப்பை ஸ்தாபிப்பதற்கும் கடந்த காலங்களில் குறித்து ஆராய்வதற்கும் மேலும் பல நிறுவனங்கள் ஸ்தாபிப்பதற்கும் அனைத்து பொறிமுறைகளுக்கும் சர்வதேச தரப்பிடமிருந்து நிதியுதவி, தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொள்ளும் சுதந்திரத்தை வழங்குவதற்கும் 2015ஆம் ஆண்டு அரசாங்கம் 30/1 யோசனை ஊடாக இணக்கம் தெரிவித்ததுன்னு சொல்கிறார் ஒரு புத்தகத்தில். அது என்ன, யுத்த குற்றங்களை பற்றி யுத்தத்தில் இவங்க இந்த இலங்கை இராணுவம் என்னென்ன சர்வதேச நீதிமன்றம் விசாரிக்கும் அளவுக்கு யுத்த குற்றங்களை எப்படி நடத்தினீர்கள், என்ன படுகொலை செய்தீர்கள்? அப்போ இதுக்கு வந்து இவங்க ஜெனீவா இது ஒப்பந்தத்தில் இவங்க சரின்னு சொல்ல வேண்டிய சூழல் வருது. இது என்ன ஆகுது, இங்கே இருக்கிற மற்ற மக்களுக்கு வந்து அது என்ன, நீங்கள் அப்போது அவங்களுக்கான இதெல்லாம் அமைச்சு கொடுக்குறீங்க, அப்போ உங்களுக்கு நீங்கள் நடத்துறது நியாயம், நாங்கள் யுத்தம் நடத்துகிறோம் நியாயம் உங்களுக்கு இது இல்லையா அப்படின்னு ஜெனீவா ஒப்பந்தத்துக்கு இவர் சரின்னு சொன்னதுனால இவருக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுது. எதெல்லாம் பாருங்கள். அப்புறம் ஈஸ்டர், அந்த ஈஸ்டர் நாளில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பு, தேவாலய குண்டுவெடிப்பு, அதுலேயும் இவருக்கு ஒரு அவப்பேர் ஏற்படுது. அப்போது குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வந்து இவரை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் ஏன் நாட்டை விட்டு வெளியே போனேன்றதுக்கு சொல்கிற காரணங்கள்ல இது ஒன்று. பொருளாதார வீழ்ச்சியை, கோவிட் காலத்தில் பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்து பவர் கட்டாகி, மின்பொருள் எரிபொருள் தட்டுப்பாடாகி இது ஒரு இம்பேக்டு. இப்படி தொடர்ந்து ஏற்படுற தாக்கங்களால் இவர் அந்த நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய நிலைமை ஏற்படுது. அப்போ இவர் அமெரிக்காவுக்கு வந்து போகிறதுக்கு விசா எடுத்துட்டு அமெரிக்க குடியுரிமை வாங்கிடலாம்னு நினைக்கிறாரு. அமெரிக்கா மறுக்குது. ஏன்னா இது சர்வதேச நீதிமன்றம் விசாரிக்க வேண்டிய அளவுக்கு ஒரு இது இருக்குது, அப்போது நாங்கள் அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமெரிக்க அரசாங்கம் நிராகரிக்குது. அடுத்து 2022 ஏப்ரல் 9ஆம் தேதி காலிமுகத்திடல், அங்கே காலிமுகம் சொல்லி கிரவுண்டு ஜனாதிபதி மலைக்கு எதிர்த்தாப்புல இருக்குது, அங்கே போராட்டம் ஆரம்பிக்குது இவரை எதிர்த்து. இந்த போராட்டத்தில் தான் சிறுபான்மையினர் விடுதலை புலி அமைப்பிற்கு எதிரான யுத்தத்தை நாம் வென்ற தருணத்தில் இருந்து தமிழ் மக்களின் எதிரியாகவே சித்தரிக்கப்பட்டேன்னு சொல்கிறார். எப்போ விடுதலை புலிகளை இவர் கொண்டுட்டாரோ அப்போ தமிழ் மக்கள் வந்து இவங்க மூலம்தான், விடுதலை புலிகள் மூலமாகத்தான் நமக்கு ஒரு நன்மையான அரசாங்கம் கிடைக்கும், நன்மையான ஒரு விஷயங்கள் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் அவர்களை வென்று விட்டார்கள் என்றவுடன் இந்த தமிழர்கள் ஓட்டு இவருக்கு கிடைக்கலன்னு அவர் இந்த புத்தகத்தை எழுதுகிறார். இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது வேற. இவர் எத்தனை எந்த அளவுக்கு ஓட்டு போட்டு வந்தார் அப்படிங்கிறது ஒரு இதான விஷயம், அது ஒரு கேள்விக்குரிய விஷயம். அப்போது 2019ஆம் ஆண்டு தமிழ் மற்றும் முஸ்லீம் வாக்குகள் எனது எதிர் போட்டியாளருக்கு கிடைத்த நிலையிலே தான் நான் அதிகாரத்தை கைப்பற்றினேன். சிறுபான்மை வாக்கு இன்னொருத்தருக்கு போயிடுச்சு. உடனே இங்கே இவருக்கு வர வேண்டிய பேரினம், பெரும்பான்மையான இனம் என்று சொல்லக்கூடிய பௌத்தர்களுடைய ஓட்டு சிந்தாம் சதரம் கிடைக்குது. அதனால தான் இவர் அதில் ஜெயிக்க முடியுது. அவர் அதுக்கப்புறம் கூட வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஆறுமுகன் தொண்டைமான், டக்ளஸ் தேவானந்த் ஆகிய தமிழர்கள் வந்து அவருடைய மினிஸ்ட்ரியில் இருக்கிறாங்க. ஆறுமுகன் தொண்டைமான் உயிரிழந்ததுக்கப்புறம் அவருடைய பையனை வந்து வயசு கம்மிங்கிறனால அலி சப்ரி அப்படிங்கிற ஒருவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக போடுறார். இது எது குறிப்பிடுறாருன்னா, நான் தமிழர்களையும் நான் என்னோட அமைச்சர்களை வைத்திருந்தேன் அப்படின்னு. அப்போது ஒரு ராஜதந்திரிக்கு இருக்க வேண்டிய எல்லா அம்சங்களும் பொருந்தியவராக ராஜபக்ஷே இருந்தாரா? தனது அரசை ஸ்திரப்படுத்துவதற்கான ஒரு வலிமையான கொள்கைகளை கொண்டிருந்தாரா, விடயங்களை கொண்டிருந்தாரா? அதை அப்படி கொண்டிருக்காமல் வெறுமனே ஒரு தேர்தல் அரசியலில் வாக்குகளை மட்டுமே பெற்று அதன் பின்பு நடத்த ஒரு ராஜ்யத்தை நடத்த வேண்டிய ஒரு சக்தி படைத்தவராக அவர் இல்லாமல் போய்விட்டாரா என்ற கேள்வி எழுகிறது. ஏனென்றால் இவரை வெளியேற்றுவதற்கு இவர் ஏன் வெளியேறிட்டார், கிட்டத்தட்ட வெளியேறி திரும்ப வந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன் வெளியேற்றக்கூடிய சூழல் ஏற்பட்டது என்பதற்கு நான் ஒரு பத்திரிகையாளனாக என்னுடைய பார்வையில் கூறுகிறேன். அவருடைய தேர்தல் அறிக்கையை வந்து நான் long long back, I think 2016-17ன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக வருடங்கள் ஞாபகம் இல்லை. கோத்தபய ராஜபக்ஷேவுடைய அந்த தேர்தல் அறிக்கையை பார்க்க பார்க்க எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் எழுது. எவ்வளோ ஒரு அதாவது இதை சொல்வதன் மூலம் நான் ஈழ தமிழர்களுக்கு எதிரான ஒரு விடயத்தை சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. அவர் வச்சிருந்த அந்த தேர்தல் அறிக்கை வந்து மிகப்பெரிய தாக்கத்தை எனக்குள் ஏற்படுத்தியது. ஒரு சர்வதேச அளவில் சிறந்த ராஜ்யத்தை உருவாக்குவதற்கான எல்லா இதுகளையும் வச்சிருந்தார் அவர். உபயங்களையும் அதில் வைத்திருந்தார், எல்லா உபயங்களையும் வைத்திருந்தார். மிக மிக நுண்ணியமான விவசாய வேளாண்மைக்கு அவர் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தில் ஆரம்பித்து அதற்கு அந்த வேளாண் வளர்ச்சிக்கு தேவையான தொழில்நுட்ப வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அளவுக்கு, ஸோ ஒரு டெய்ரி ப்ராடக்ட்ஸ், அதாவது பால் பொருட்கள் அபிவிருத்தி அளவுக்கு மிக மிக நுண்ணியமான ஒரு கட்டமைப்பு அவருடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தேன். அந்த தேர்தல் அறிக்கை எங்கே பார்த்தேன் அப்படின்னா ஃபேஸ்புக்கில் அவர் போட்டிருந்தார். அப்போ அவர் ஃபேஸ்புக் வந்து ராஜபக்ஷ அந்த குடும்பத்தினருடைய மஹிந்த ராஜபக்ஷ, கோத்தபய ராஜபக்ஷ இவங்க எல்லா இதுலையுமே நான் அதை பார்த்தேன். அந்த விடயங்களை கேட்டு பிரமிச்சு, ஐயா உங்கள் இதை நான் முழுமையாக தர முடியுமான்னு கேட்டு அனுப்பிச்சிருந்தேன். அப்போ அதிலிருந்து அட்மின் சரியாக பார்க்கல போல இருக்கு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, கடந்த ஒரு குறிப்பிட்ட வரலாற்று மிக மிக முக்கியமான இடத்துக்கு என்னுடைய விடயத்தை நான் நகர்த்தி செல்கிறேன். எங்கவென்றால் ஒரு சுமார் 40 ஆண்டு காலம் யுத்தம் செய்திருக்கிறார்கள் ஈழத்தமிழர்கள். சிவில் வார் நடந்திருக்கு. இதில் நிறைய இரண்டு பக்கங்களிலும் உயிர் சேதங்கள் ஆகியிருக்கிறது. அடுத்த கட்டமாக நாம் நகர வேண்டிய இலக்கு அந்த நாடு வாழ தகுதி, தமிழர்கள் வாழ தகுதியான நாடா என்று என்னை கேட்டால், நான் இதுவரை 10 முறை போயிட்டு வந்ததில் சொல்கிறேன், ஆம், தகுதியான நாடுகள் தான், தகுதியான நாடுதான், தமிழர்கள் வாழ, மனிதர்கள் வாழ தகுதியான நாடுதான். அப்போது எங்கே தான் பிரச்சனை வந்தது அப்படின்னா, எங்கு பிரச்சனை எழுந்ததோ அது எப்படி எழுப்பப்பட்டு வேறு விதமாக திசை மாறி ஒரு ஆயுத போராட்டமாக மாறி சிவில் யுத்தம் செய்யும் அளவுக்கு போனதோ அந்த காரணங்கள் இப்போது அழிந்து விட்டன என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இப்போது இருக்கும் தலைவர்கள் ராஜபக்ஷ குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று நாம் எடுத்துக்கொண்டாலும் கூட, யுத்த காலத்தில் அவர்கள் யுத்தங்களை அவதானித்தவர்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட, அவர்கள் யுத்தங்களை சரியாக நடத்தினார்களா அல்லது யுத்த குற்றங்கள் செய்தார்களா என்ற அந்த ஆய்வு பார்வையை செய்ய வேண்டியது நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு. நாம் கட்டமைக்க வேண்டியது அதுவல்ல. அவர் சரி தவறு, யுத்தத்தில் என்ன தவறு செய்தார் என்பதை கட்டமைப்பதற்கான வேலை நமக்கல்ல. பத்திரிகையாளராகவும் ஒரு சமூக நலவாதியாகவும் நாம் கவனிக்க வேண்டியது, அடுத்து இதே ஆட்களை கொண்டு இங்கு நிம்மதியாக வாழ இயலுமா, என்னென்ன காரணங்களுக்காக இவர்கள் போராட்டத்தை எழுப்பினார்களோ அது எப்படி திசை வழி மாறியதோ திரும்பவும் மிக சரியான இடத்துக்கு வந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். எதை சொல்கிறேன் என்றால், ஈழ போராட்டம். நான் சந்தித்த, இலங்கையில் சந்தித்த ஒரு 40 வயதுக்கு மேற்பட்டவர்களும் 20லிருந்து 30 வயதுக்கு உட்பட்டவர்களும் இரண்டு தரப்பாக நாம் சந்தித்தவர்கள் யாரிடமும் யுத்தத்தை குறித்த பெரிய தாக்கங்கள் இல்லை. அவர்கள் தங்கள் வாழ்வினை இனி எப்படி கட்டமைக்கப் போகிறோம் இந்த நாட்டில் என்றுதான் எதிர்பார்க்கிறார்கள். அவர்களிடம் வேறு எதுவும் பெரிய விரோதமான கொள்கைகள் இல்லை. சிங்களத்துக்கு எதிரான கொள்கைகள் என்று தமிழகத்தில் பேசுவதாக நான் அறியவில்லை. நான் வெறும் அறிவுஜீவிகள் நிறைந்த பத்திரிகையாளர் கூட்டத்தில் மட்டும் சந்தித்து விட்டு இந்த விடயத்தை கூறவில்லை. அவர்கள் சாமானியர்களாக, என்னுடைய வலைதளத்தில் பாருங்கள், சாமானியர்களை நான் சந்தித்து அவர்களுக்கு நான் யாரென்றே காட்டிக்கொள்ளாமல் பெறப்பட்ட விஷயங்கள் தான் இப்போது நான் கூறுவது. ஆக ஒரு முன்னாள் அதிபர், இலங்கையினுடைய முன்னாள் அதிபர், ஒரு நாட்டினுடைய முன்னாள் அதிபர், அவர் எந்த இடத்தில் நாம் தவறு செய்தோம், நாம் ராஜ்யத்திலிருந்து வெளியேற்றும் அளவுக்கு எந்த இடத்தில் தவறு செய்தோம் என்பதை மிக சரியாகவே அதில் அவர் ஆய்வு செய்திருக்கிறார். எதையும் அவர் மறைத்தோ திரித்தோ அதாவது அதுக்கு மழுப்பலான பதிலோ கூறுவதாக எனக்கு தெரியவில்லை. அதுக்கு உதாரணமாகத்தான் சொல்கிறேன், ஜெனீவா ஒப்பந்தம், ஜெனீவா யோசனை, ஜெனீவா யோசனையை அவர் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தியதாலேயே சில எதிர்ப்புகளை உள்நாட்டில் அவர் சந்திக்க நேர்ந்தது என்று நேர்மையாக கூறுகிறார். ஆனால் அவருக்கு ஜெனீவா ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதை தவிர ஒரு வழி இல்லை என்ற அரசியல் நிர்பந்தம் கடந்து அதில் அவருக்கு ஒரு உடன்பாடு இருந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. காரணம், சர்வதேச நீதிமன்றம் அமைப்பதற்கும் உத்தேச நீதிமன்ற அமைப்புகளுக்கும் அதற்கு ஒரு பாதுகாப்பு அரண்களுக்கும் அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அதாவது 2012ஆம் ஆண்டு பொதுபல சேனா அமைப்பு அப்படின்னு ஒன்று உருவாகி அந்த அமைப்புடன் எனக்கு தொடர்புள்ளது என்ற அடிப்படையில் தான் இந்த முஸ்லீம்களின் எதிரியாக இவர் கருதப்படுகிறார். கருத்து வெளியாக இருக்கிறது. இப்போது எனக்கு என்ன இதில் என்னுடைய விடயம் என்னவென்றால், கோத்தபய ராஜபக்ஷே என்னளவில் நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், அவர் தேர்தலுக்கு முன்பு வைத்திருந்த அல்லது தேர்தல் முடிந்த பின்பு இதையெல்லாம் செயலாக்க திட்டங்கள் என்று வைத்திருந்தாரோ அவை மிக மிக நுண்ணியமானவைகள். அந்த தேசத்தை கட்டியெழுப்ப தகுதியான சில விடயங்களை வைத்திருந்தார். ஆனால் அந்த விடயங்களை அவர் ஏன் செயல்படுத்த முடியாமல் போனது, அல்லது அந்த விடயங்களுக்குள் வேறு எதுவும் அவருக்கு சிக்கலான தாக்கங்கள் ஏற்படுத்தியதா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் அது முழுமையாக எனக்கு கிடைத்தால் மிக நன்றாக இருக்கும். இந்த மஹிந்த ராஜபக்சேவின் மற்ற அவர் போரில் ஈடுபட்ட, போரில் அவர் ஈடுபடுத்திய செயலாக்கிய போர் யுத்த ஸ்ட்ராட்டஜிஸ், யுத்தம் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம், வியூகங்கள் எல்லாம் சர்வதேச குற்றத்திற்கு உள்ளானவை என்றால் அது நீதிபதிகள் தீர்மானிக்கட்டும். மீண்டும் ஒரு வாய்ப்பினை அவருக்கு கொடுங்கள். அவர் வைத்திருந்த அதே திட்டத்தினை நான் எடுத்து தருகிறேன். அதன் மூலம் அடுத்த கட்டம் இந்த நாடு கட்சிகளும் அரசியல் மாட்சிமைகளும் மறைந்து அடுத்த கட்டம் இந்த இலங்கை நகர்வதற்கு அது ஒரு பெரிய மிகப்பெரிய வழி வகுக்கும் என்று என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. திரும்ப திரும்ப சொல்கிற அந்த அவங்க என்ன திட்டம் வச்சுருந்தாங்கன்றதை அவங்க என்னுடைய காணொலிக்கு கொடுத்தாங்கன்னா நான் அதை வாசித்து சொல்லக்கூட தயாராக இருக்கிறேன். ஸோ ஏன் வெளியேறினேன், ஏன் வெளியேற்றப்பட்டேன் அப்படின்ற புத்தகத்தையும் தாண்டி அவருடைய விடயங்களையும் நான் இதில் சேர்த்து இந்த காணொலியை படைத்திருக்கிறேன். இலங்கை தமிழர்கள் குறிப்பாக இந்த காணொலியை கண்டு உங்களுடைய பதில், உங்களுடைய விரிவான பதிலை எனக்கு இதில் எடுங்க. அடுத்து ஜனாதிபதி தேர்தல் வருகிறது. நான் என்னுடைய தரப்பிலிருந்து சொல்வது என்னவென்றால், நான் யாருக்கு ஆதரவாக என்பதை விட அந்த இலங்கையை கட்டியில் மேலாண்மையோடு, சிறந்த மேலாண்மையோடு ஒரு ராஜ்யத்தை கட்டி தரக்கூடிய வல்லமை படைத்தவர்களை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துங்கள். அதற்கான காலம் இப்போது ஆரம்பித்து விட்டது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.